ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மோசடிகள் குறித்து தன்னிடம் இரு கோப்புகள் இருப்பதாகவும் உரிய நேரத்தில் அவற்றை வெளியிட உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கவினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருப்பதான செய்தி தமிழன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இந்த ஃபைல் குறித்து அவர் சில விளக்கங்களை அங்கு அறிவித்திருக்கிறார். என்னிடம் வெற்று கோப்புகளே இருப்பதாகவும் அந்த கோப்புகளின் விவரம் தன்னிடம் இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கே கூறுகிறார். ஊழல் ஒழிப்பு செயலகம் ஒன்று இருந்தது. அந்த செயலகத்துக்கு பெரும் எண்ணிக்கையில் முறைப்பாடுகள் கிடைத்தன. அதன் பின்னர் பழைய முறைப்பாடுகள் விசாரணைக்கு வர ஆரம்பித்தது மாத்திரமல்லாமல் புதிய முறைப்பாடுகளும் கிடைக்க ஆரம்பித்தன. ரவி கருணாநாயக்க தொடர்பில் மோசடி முறைப்பாடொன்றும் கிடைத்தது. ஹரிசன் மீது மாடு கொள்வனவு மற்றும் நெல் விற்பனை தொடர்பிலும் ஒரு முறைப்பாடு கிடைத்தது. காணி கொள்வனவு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் முறைப்பாடு கிடைக்க ஆரம்பித்து பழைய முறைப்பாடுகளுக்கு மேலதிகமாக புதிய முறைப்பாடுகள் முன்வைக்கும் போதே அந்த அலுவலகத்தை ரணில் மூடிவிட்டார். அதேபோன்று ரணில் விக்ரமசிங்கே தொடர்பிலும் முறைப்பாடுகள் கிடைத்தன. ஆகவே என்னிடமுள்ள கோப்புகளில் தெளிவான தகவல்கள் இருக்கின்றன என்பதை ரணில் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ரணில் தொடர்பிலான கோப்புகள் இரண்டும் என்னிடம் இருக்கின்றன. ஆனால் அவற்றை நிச்சயமாக சட்டத்தின் முன் கொண்டு வருவேன். பறிமுதல் செய்யக்கூடிய சகல சொத்துக்களையும் பறிமுதல் செய்வோம். மேலும் லஞ்ச ஊழல் மாத்திரமல்லாமல் பல்வேறு கொலை சம்பவங்களுக்கும் விசாரணைகளை முன்னெடுத்து சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்பதாக அனுரகுமார திசாநாயக்கவினால் இது தொடர்பான விடயங்கள் இவ்வாறு தெரிவிக்கப்படுகின்றன.